உலகின் மிக வயதானவர் 117 வயதில் காலமானார். ஸ்பெயினின் மரியா பிரான்யாஸ் குறித்து வியப்பான தகவல். ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த மரியா பிரான்யாஸ் என்பவர் உலகின் மிக வயதான நபர் என்று கூறப்படுகிறார். இவர் தனது 117வது வயதில் காலமானதாக அவரது குடும்பத்தினர் தற்போது தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் பிறந்த மரியா பிரான்யாஸ் 2 உலகப் போர்களை பார்த்ததுடன் ஸ்பெயினின் உள்நாட்டுப் போர், 1918ஆம் ஆண்டு ஏற்பட்ட காய்ச்சல் மற்றும் கோவிட் தொற்று ஆகியவற்றை பார்த்தவர். இப்பொழுது இவ்வுலகத்தில் இல்லை. இந்த உலகில் 100 வருடம் வாழ்வது என்பது இன்றைய வாழ்க்கை சூழலில் சாத்தியமே இல்லை. 25 வயதிலேயே மாரடைப்பு முதல் சர்க்கரை வியாதி எல்லாம் வருகிறது. 40 வயதை கடந்தால் உடலில் சர்க்கரை அளவு குறைவது அல்லது அதிகரிப்பது போன்ற பிரச்சனைகள் பலருக்கும் வருகிறது. 100 வயது வாழ்வது என்பது மிக அரிதான ஒன்றாக மாறியுள்ளது. ஒருவரின் இறப்பை எதனாலும் கணிக்க முடியாத நிலை இருக்கிறது. இந்நிலையில் வெகு சிலரே 100 வருடங்கள் கடந்து வாழ்கிறார்கள். அந்த வகையில் உலகிலேயே வயதான பெண்ணான மரியா தற்பொழுது நம்மை விட்டு பிரிந்துவிட்டார். இது பற்றி அவரது குடும்பத்தினர் வெளியிட்ட பதிவில், மரியா பிரான்யாஸ் இப்பொழுது எங்களை விட்டு பிரிந்துவிட்டார். அவர் விருப்பப்படியே தூக்கத்திலும் அமைதியாகவும் வலிகள் இன்றியும் இப்பொழுது இறந்துவிட்டார். அவர் எங்களுக்கு தந்த அறிவுரை மற்றும் அன்புகள் நாங்கள் எப்பொழுதும் அவரை நினைவில் வைத்திருப்போம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். மரியா பிரான்யாஸ் கடந்த 1907ஆம் ஆண்டு மார்ச் 4ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தவர். அவர் சிறுவயது இருக்கும் பொழுதே அவரது குடும்பம் ஸ்பெயினுக்கு சென்று விட்டார்கள். மரியா கடந்த 1931இல் ஜோன் மோரோட் என்பவரை மணந்தார். அவருக்கு ஒரு பெண் உள்பட 3 குழந்தைகள் உள்ளனர். அவர்களுக்கு 11 பேர குழந்தைகள் பிறந்தனர். பின்னர் அவர்கள் வழியில் 13 கொள்ளு பேர குழந்தைகளும் உள்ளனர். மரியா பிரான்யாஸ் கடந்த மார்ச் 4, 2023இல் தனது 116வது பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். வடகிழக்கு ஸ்பெயினில் உள்ள ஓலோட் நகரில் உள்ள சாண்ட் மரியா என்ற முதியோர் இல்லத்தில் வசித்து வந்த மரியா பிரான்யாஸ் இன்று காலமாகி உள்ளார். இதன் மூலம் உலகிலேயே மிக அதிக வயதான பெண்ணான மரியா பிரான்யாஸ் 117 வயதில் இறந்துள்ளார். மரியா பிரான்யாஸின் மரணத்தை தொடர்ந்து உலகின் மிக வயதான நபர் ஜப்பானை சேர்ந்த டோமிகா இடுகோ என்ற பெண்மணி இருப்பார் என்று தெரிகிறது. இவர் 1908ஆம் ஆண்டு மே மாதம் பிறந்தவர். தற்பொழுது அவருக்கு 116 வயது ஆவதாக ஜெனரடாலஜி ஆராய்ச்சி குழு தெரிவித்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக தாரணி சிவபாக்கியராஜன்.